வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது Tharani Fm செய்திகளோடு. அகமதாபாத்தில் 242 பேருடன் குடியிருப்பு பகுதியில் விழுந்த விமானம், பெரும் பதற்றம். காந்தி நகர், குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் பயணிகள் விமானம் ஒன்று விபத்தில் சிக்கியுள்ளது. விமானம் புறப்படும் போது கட்டுப்பாட்டை இழந்த அந்த விமானம் விபத்தில் சிக்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மக்கள் நெருக்கம் அதிகமுள்ள பகுதியில் விமானம் விழுந்ததால் அச்சம் அதிகரித்துள்ளது. சம்பவ இடத்திற்கு உடனடியாக விரைந்த மீட்புப் படையினர் தீயை அணைத்து மீட்புப் பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். இந்த விமானத்தில் 230 பயணிகள் மற்றும் 12 விமான ஊழியர்கள் என மொத்தம் 242 பேர் உள்ளே இருந்ததாக கூறப்படுகின்றது. அந்த பயணிகளின் கதி என்ன என்பது குறித்து தகவல்கள் இதுவரை வெளியாகவில்லை. அகமதாபாத் விமான நிலையத்தின் இரண்டாவது முனையத்திலிருந்து விமானம் புறப்பட்டுள்ளது. மதியம் 1:38 மணியளவில் விமானம் புறப்பட்ட நிலையில் சில நிமிடங்களில் விமானம் விபத்துக்குள்ளாகிய தகவல்கள் வெளியாகியுள்ளது. தனது விமானம் ஒன்று விபத்தில் சிக்கியுள்ளதை ஏர் இந்தியா நிறுவனம் உறுதி செய்துள்ளது. இப்போது அங்கு என்ன நிலைமை என்பதை குறித்து ஆய்வு செய்து வருவதாக ஏர் இந்தியா தரப்பில் கூறப்பட்டுள்ளது. மேலதிக உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு செய்திகளை அறிந்து கொள்ள dharanifmnews.com என்ற இணையதளத்தின் மூலமாக அறிந்து கொள்ளலாம். நன்றி.